இது என்ன தெரியுதா? இதை பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன். இதை பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுடைய பாரம்பரியம் ஒன்று. ஆனால் இப்போ நம்ம யாருமே பயன்படுத்துறது கிடையாது. ஆங்கிலேயர்கள் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணாங்கன்னா, பாடி ஸ்ப்ரே யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி ஒரு 10-15 வருஷமா ஸ்கின் அலர்ஜி, தோல் ஒவ்வாமை, நிறைய பிரச்சனைகள், கொப்பளம் கொப்பளமாக வர்றது நிறைய வந்துருச்சு. அதுக்கப்புறம் அவங்க தேடி கண்டுபிடிச்சது தான் இந்த கல். இந்த கல்லை என்ன பண்ணுறாங்கன்னா அண்டர் ஆர்ம்ஸில் யூஸ் பண்ணுறாங்க. 24 மணி நேரம் வந்து இந்த வியர்வை ஸ்மெல் வராது. பாடி ஸ்ப்ரே கூட 2-3 மணி நேரத்தில் வியர்வை ஸ்மெல் வந்துடும். சேவ் பண்ணதுக்கப்புறம் இதை தேய்க்கிறாங்க. இந்த கெமிக்கல் இதெல்லாம் தேய்க்காம பார்த்தீங்கன்னா அவ்வளவு எரிச்சல் போயிடுது. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது என்ன கல் அப்படின்ட்டு. இப்போ நம்மளாம் இதை மறந்துட்டோம். சென்னையிலேருந்து ஒருத்தவங்க எனக்கு இதை அனுப்பிச்சு, இதை ஒரு வாரம் பயன்படுத்தி பார்த்துட்டு இதை பற்றி ஒரு காணொளி போடுங்க அப்படின்னாங்க. இது வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டாண்டா இல்லை, அவங்களோட பேர் எதுவுமே சொல்லலை. நல்ல எண்ணத்தோட சென்னையிலேருந்து ஒருத்தவங்க எனக்கு அனுப்பிச்சாங்க. இப்போ நான் ஒரு வாரம் இதை பயன்படுத்தி பார்த்துட்டு அவ்வளவு நன்மைகள் இருக்கு. பாடி ஸ்ப்ரேலாம் தூக்கி தூர போட்டுடலாம் போல. ஏன்னா 24 மணி நேரம் வந்து நமக்கு ஒரு புத்துணர்ச்சியை தருகிறது. இந்த கல்லையெல்லாம் வாங்கி நம்ம பயன்படுத்தணும். அதற்காகத்தான் இந்த காணொலியை. நீங்கள் எங்கே வேணா வாங்கிக்கோங்க. இதனுடைய பேர் என்ன தெரியுமா? படிகாரக்கல். இப்போ தெரிஞ்சிருக்கும். ஆங்கிலத்தில் வந்து Alum stone, Alum stone அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த கல் எல்லா இடங்கள்லையுமே கிடைக்குது. எனவே இதனை வந்து அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்தினதை ஆங்கிலேயர்கள் ஃபாரினர்ஸ் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம மறந்துட்டோம். இது எந்த விதமான ஸ்கின் டிசீஸையும் உருவாக்காத ஒன்று. நன்றி.